ஹலோ மது, எங்கடி இருக்க? சீக்கிரம், வீட்டுக்கு இன்னும் வரவே இல்லை. எங்க இருக்க? எப்போ வருவ வீட்டுக்கு? நான் இங்க தான் டீ கடை பக்கத்துல வந்துட்டேன். இதோ வந்துட்டு இருக்கேன்னு சொல்லு. நீங்க சாப்பிடுங்க, இதோ நான் வந்து சாப்பிடுறேன். ஆ மோனி, வரும்போது பிள்ளையார் சிலை எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு கேட்டுட்டு 180 ரூபாயா இருந்தா வாங்கிட்டு வர சொல்லு. அக்கா, வரும்போது பிள்ளையாரு ரேட்டு கம்மியா இருந்தா அம்மா வாங்கிட்டு வர சொன்னாங்க, வாங்கிட்டு வா. ஆ சரி டீ, நான் வாரேன், நீ வை. ஆ சரி, நான் வைக்கேன். அம்மா, அவ டீ கடை பக்கத்துல வந்துட்டாளாம், வரும்போது பிள்ளையார் சிலை வாங்கிட்டு வரலாம். ஆ சரி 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 டீ, நீ போய் பூஜை ரூம் அந்த டேபிள் எல்லாம் தொடச்சி வை, நான் இங்க டிஃபன் செய்கிறேன். சரிம்மா, நான் டிவி பார்த்துட்டே துடைக்கேன். சரி, நம்ம போய் சமைப்போம். என்ன இவ அதிசயமா டேபிள் எல்லாம் துடைக்க? அம்மா. ஆ மது, வந்துட்டியா? எங்க போயிருந்த இவ்வளோ நேரமா? இன்டர்வியூக்கு போறேன்னு தானே சொன்னேன். ஆமாம்மா, அங்க இன்டர்வியூ பார்த்த இடத்துல எல்லாம் நைட் ஷிஃப்ட்ன்றாங்க, நமக்கு அது செட் ஆகாது. சரின்னு கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்னொரு இன்டர்வியூ கிடைச்சா பார்த்துக்கலாம். சரி சரி, உங்க அப்பா கிட்ட சொன்னா ஏத்துப்பாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆமாம்மா, இந்த மோனி என்ன அதிசயமா டேபிள் எல்லாம் தொடச்சிட்டு நிக்கா? அதுவா, நாளைக்கு ஸ்கூல் லீவு, விநாயகர் சதுர்த்தி இல்ல, அதனால தான் அவ்வளோ குஷியா இருக்கா. சரிம்மா, எனக்கு ரொம்ப பசிக்கு, சாப்பிட்டது என்ன இருக்கா? ஆ செஞ்சுட்டேன்டி, இதோ எடுத்துட்டு வரேன், நீ போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா. சரிம்மா, நான் போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். சாப்பிட்டு முடித்த பிறகு. சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களம்மா, போய் தூங்குங்க. அப்பா வந்தோன்னே நான் தூங்கிக்கிறேன். சரிம்மா. ஜாலி, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, எல்லார் வீட்லேயும் போய் கொழுக்கட்டை சாப்பிடுவேனே, ஜாலியாக டான்ஸ் ஆடுவேன், பாட்டு பாடுவேன். ஐயோ, நினைச்சாலே ஒரே குதூகலமாக இருக்கு. நாளைக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிக்கணும். சரி, இப்போ தூங்குவோம், தூங்கு.